உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட 200 மில்லியன் மக்கள் வசிக்கும் இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மற்றும் நான்காவது பெரிய மாநிலம். இது நாட்டின் வட மத்திய பகுதியில் அமைந்துள்ளது. உத்தரப்பிரதேசம் வடக்கில் நேபாளம், வடமேற்கில் இந்திய மாநிலங்களான உத்தரகாண்ட் மற்றும் ஹிமாச்சல பிரதேசம், மேற்கில் ஹரியானா, டெல்லி மற்றும் ராஜஸ்தான், தெற்கில் மத்திய பிரதேசம், தென்கிழக்கில் சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் மற்றும் கிழக்கில் பீகார் ஆகிய 9 மாநிலங்களுடன் தனது எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது.
மாநில தலைநகர் லக்னோ மற்றும் அலகாபாத் நீதித்துறை தலைநகராக செயல்படுகிறது. கங்கை மற்றும் யமுனை ஆகிய இரண்டு முக்கிய ஆறுகள் மாநிலத்தின் வழியாக பாய்கின்றது. அவதி, பாகேலி, புந்தேலி, பிரஜ் பாஷா, கன்னௌஜி ஆகியவை மாநிலத்தில் பேசப்படும் முக்கிய மொழிகளாகும். மாநிலத்தின் பரப்பளவு 93,933 சதுர மைல்கள், 24 3 28 6 சதுர கிமி. இந்தியாவில் உணவு தானிய உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது மற்றும் நாட்டின் மொத்த உணவு தானிய உற்பத்தியில் 17.83% பங்கைக் கொண்டுள்ளது.
மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படும் முக்கிய உணவு தானியங்களில் அரிசி, கோதுமை, சோளம், தினை, பஜ்ரா, பயறு, பட்டாணி மற்றும் பருப்பு ஆகியவை அடங்கும். மாநிலத்தில் அமைந்துள்ள பைசாபாத மாவட்டத்தில் இருக்கும் மாநகராட்சி அயோத்தி ஆகும். ராமர் பிறந்த இடம் ராம ஜென்மபூமி அயோத்தியில் அமைந்துள்ளது. இந்நகரம் சரயு ஆற்றாங்கரையில் அமைந்துள்ளது. இப்பகுதியில் சமஸ்கிருதம், பாரசீகம் கலந்த அவதி மொழி பேசப்படுகிறது. இனி இந்த அயோத்தியில் அமைந்துள்ள ராமர் கோயில் பற்றி பார்ப்போம்.
அயோத்தி ராமர் கோவில் கட்டமைப்பின் சிறப்பம்சங்கள். அயோத்தியில் அமைந்துள்ள ராமர் கோவிலானது பாரம்பரிய நாகரா பாணியில் கட்டப்பட்டுள்ளது. அதன் நீளம் 380 அடி, கிழக்கு மேற்கு, உயரம் 161 அடி கொண்டதாகும். ராமர் கோவிலானது மூன்று அடுக்குகளைக் கொண்டது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரம் கொண்டது. இதில் மொத்தம் 392 தூண்களும் 44 கதவுகளும் உள்ளன. கோவிலின் பிரதான கருவறையில் பகவான் ஸ்ரீ ராமரின் குழந்தை பருவ சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது.
கோயிலில் நிருத்ய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தன மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என 5 மண்டபங்கள் உள்ளன. கோயிலின் பிரதான நுழைவாயில் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. 32 படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோயிலுக்குள் நுழையலாம். கோயில் வளாகத்தின் 4 மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி தேவி, விநாயகர் மற்றும் சிவன் ஆகியோருக்கு கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. வடக்கு பகுதியில் அன்னபூரணியின் ஆலயமும் தெற்கு புறத்தில் அனுமன் ஆலயமும் உள்ளன.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களின் வசதிக்காக கோவிலில் சாய்வுதளம் மற்றும் லிப்ட்கள் உள்ளன. கோவிலை சுற்றிலும் 732 மீட்டர் நீளமும் 14 அடி அகலமும் கொண்ட செவ்வக வடிவ சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. கோவிலுக்கு அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறு சீதா கூப் ஒன்று இருக்கிறது.
கோவிலின் கட்டுமானத்தில் இரும்பு பயன்படுத்தப்படவில்லை என கூறப்படுகிறது. இது ஒரு தனித்துவமான அணுகுமுறையாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பதிலாக பாரம்பரிய கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
பிரதான கோயில் கட்டமைப்பில் ராஜஸ்தானின் பரத்பூர் மாவட்டத்தில் இருந்து பெறப்பட்ட பன்சி பஹர்பூர் இளஞ்சிவப்பு மணற்கல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதோடு அஸ்திவாரங்களில் கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கிரானைட்டின் பயன்பாடு கோயிலின் ஒட்டுமொத்த ஆயுளுக்கும் வலிமையை சேர்க்கிறது. கோயிலின் அடித்தளம் 14 மீட்டர் தடிமனான ரோலர் காம்பாக்ட் RCC செய்யப்பட்ட காங்கிரீட் அடுக்குடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது.
கோவில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்ரா, மகரிஷி அகஸ்தியர், நிஷாத் ராஜ், மாதா ஷப்ரி ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து கோவிலை பாதுகாப்பதற்காக கிரானைட்டை பயன்படுத்தி 21 அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வழங்கல் மற்றும் ஒரு மின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது.
25,000 பேர் தங்கும் வசதி கொண்ட யாத்ரீகர்கள் வசதி மையம் கட்டப்பட்டு வருகிறது. இங்கு யாத்ரீகர்களுக்கு மருத்துவ வசதிகள் மற்றும் லாக்கர் வசதி இருக்கும். கோயில் வளாகத்தில் குளியலறை வசதிகள், கழிப்பறைகள், கைகழுவும் தொட்டிகள் போன்ற வசதிகளும் உள்ளது. கோயில் முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டுள்ளது. 70 ஏக்கர் பரப்பளவில் 70% பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்பட்டுள்ளது.
சுதந்திரத்திற்குப் பிறகு இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில்களில் ஒன்றாகும். இது பண்டைய இந்திய பாரம்பரியங்களுடன் நவீன தொழில்நுட்ப வசதிகளையும் இணைக்கிறது. வாஸ்து சாஸ்திரக் கொள்கைகளை பின்பற்றி தலைமை கட்டிடக் கலைஞர் சந்திரகாந்த் பாய் சோம்புராவால் நாகரா பாணியில் கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கில் உள்ள நுழைவாயில் கோபுர பாணியில் உள்ளது. இது தெற்கு கோவில்களை நினைவூட்டுகிறது. சுவர்கள் ராமரின் வாழ்க்கையை விளக்கும் கலைப்படைப்புகளை சித்தரிக்கின்றன.
ஒரே நேரத்தில் சுமார் 1 மில்லியன் பக்தர்கள் தங்கும் திறன் கொண்டது. இந்த பிரமாண்டமான மற்றும் நன்கு திட்டமிடப்பட்ட வளாகம் பார்வையாளர்கள் மற்றும் வழிபாட்டாளர்களுக்கு அமைதியான மற்றும் ஆன்மீக ரீதியில் செழுமைப்படுத்தும் அனுபவத்தை உறுதி செய்கிறது. இது பழைய நகரத்தில் இருக்கும் கட்டமைப்புகளை விட 3 மடங்கு உயரம் கொண்டது. இந்த அமைப்பில் 5 குவி மாடங்கள் மற்றும் ராம் லல்லாவின் சிலை மீது சூரிய ஒளி விழும் வகையில் கட்டப்பட்ட கர்ப்கிரிஹா சன்னதி கொண்ட கோபுரம் ஆகியவை அடங்கும்.
ராமர் கோவிலுக்குச் செல்லும் பிரதான நுழைவாயில் யானைகள், சிங்கங்கள், ஹனுமான் மற்றும் கருடா போன்ற சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகள் ராஜஸ்தானின் பன்சி பஹர்பூர் பகுதியில் இருந்து பெறப்பட்ட மணற்கல்லைக் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. கம்பீரமான கோவில் நவீன தொழில்நுட்பம் மற்றும் பண்டைய இந்திய பாரம்பரியங்களின் கலவையை பிரதிபலிக்கிறது.
மஞ்சள் துணியால் மூடப்பட்ட ராம்லாலாவின் முகம் ஜனவரி 22 இம் தேதி பிரான் பிரதிஷ்டை விழாவின் போது திறக்கப்பட்டது. மைசூர் அருண் யோகராஜால் வடிவமைக்கப்பட்ட கருங்கல்லால் செதுக்கப்பட்ட 51 அங்குல உயரமுள்ள இந்த சிலை ராமரை 5 வயது சிறுவனாக சித்தரிக்கிறது. ஜனவரி 16 ஆம் தேதி தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக சடங்குகள் ஜனவரி 22 ஆம் தேதி முக்கிய விழாவான குடமுழுக்கு விழா நடைபெற்றது.